வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? தீபாவளி லீவுக்கு ஊருக்கு போயிட்டு மறுபடியும் பத்து நாள் கழிச்சு இன்றைக்கி வேலைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வேலைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லோடு இருக்குது, நைட் லோடு இருக்குது. இப்போ தான் ஊர்லேருந்து கிளம்பி இப்போ ஏழு மணிக்கு வந்து சேர்ந்தேன். இப்போ ஆஃபீஸில் யாரும் இல்லை, நானும் இன்னொரு டிரைவர் மட்டும்தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போது சாப்பாட்டுக்கு சிம்பிளாக ஒரு அரிசி பருப்பு சாதம் செய்ய போகிறேன். அது இன்றைக்கி திருப்பூரில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம்னு கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அண்ணன் வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சு கொடுக்க சொன்னாருங்க. சிம்பிளாக ஒரு அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, ரெண்டு சின்னதாக ரெண்டு பூண்டு. இப்போ இதை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கப்பால் ரெண்டு கப்பு அரிசி போட்டிருக்கேன், அரை கப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா ஊற வச்சிடலாம். காய்கறி வெட்டுற கட்டை இருக்கும், அது ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன் அந்த கட்டை எங்கே எடுத்து போட்டாங்கன்னு தெரில, அதனால் அப்படியே வச்சு வெட்டிகிட்டு இருக்கேன். பருப்பு சாதத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் போடலாம், காஞ்ச மிளகாவும் போடலாம். என்கிட்ட காஞ்ச மிளகாய் இல்லை, அதனால் இன்றைக்கி பச்சை மிளகாவே போடுறேன். பூண்டெல்லாம் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டியாச்சு, அரிசி பருப்பையும் ஊற வச்சாச்சு. இப்போ எல்லாம் தாளித்து விட்டுற போகிறேன். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாகி சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக சீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் பூண்டு, வெட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, அரிசி பருப்பு ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட இப்போ தக்காளியை சேர்த்துக்குவோம். அது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம்.
எமர்ஜென்சின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? எப்படி வாங்கிட்டாங்க. கூட போயிருந்தா அள்ளி கொடுப்பாங்க. இல்லைன்னா சரி நீ தனியாக போய்ட்டு வாங்கிக்கோங்க.
இந்த கப்பால் தான் அரிசி பருப்பு எடுத்தோம். மொத்தம் ரெண்டரை கப்பு அரிசி பருப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு அஞ்சரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அஞ்சு கப்பே போதும், ஒரு அரை கப்பு சேர்த்து ஊற்றுறேன் தண்ணி. அஞ்சரை கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ காரம் கம்மியாச்சுன்னா கொஞ்சம் மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாச்சுன்னா உப்பு சேர்த்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் பார்த்தா கரெக்டாக இருக்குது. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டுற போகிறேன். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ மூணு விசில் வரட்டும், திறந்து பார்த்துடலாம். குக்கர் மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அரிசி பருப்பு சாதம் மூணு விசில் விட்டு இறக்கி வச்சாச்சு கீழே. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பா, மூடியை திறந்தோடனே கம்மகமான் இருக்கு வாசம். சாப்பாடை இப்போ கலந்து விட்டுடலாம். இல்லை சூடாக இருக்குது.
அரிசி பருப்பு சாதம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரையாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் நேரம் ஆறட்டும், சாப்பிட்றலாம். பாருங்கள், நான் செஞ்ச அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பாடு போட்டேன், தயிர் வச்சுருக்கேன், ஊறுகாய் வச்சுருக்கேன், பக்கோடா வச்சுருக்கேன், பப்படம் வச்சுருக்கேன். சாப்பாடு நல்லா சுட சுட இருக்குது. இப்போ சாப்பிட போகிறேன். சூப்பராக வந்திருக்கு இன்றைக்கி பருப்பு சாதம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா ஊறுகாய் தயிர் இது கூட சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குது. பக்கோடா இவ்வளோ நாள் இப்போ இந்த பத்து நாள் லீவுக்கு போய் வீட்டில் நல்லா வீட்டிலே சா செஞ்சு கொடுத்தாங்க, நல்லா சாப்பிட்டோம். இப்போ இனிமேல் நம்ம செஞ்சு சாப்பிட்ணும், இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிட்ணும். இதுதான் இன்றைக்கி இனிமேல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் செஞ்ச அரிசி பருப்பு சாதம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.